பாங்கு முஹம்மது இல்லாமல் அதான் இல்லை, இகாமத் முஹம்மது இல்லாமல் இல்லை, கலிமா முஹம்மது இல்லாமல் இல்லை, அத்தஹியாத்து முஹம்மது இல்லாமல் இல்லை, தொழுகையே முஹம்மது இல்லாமல் இல்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, உலகத்தில் நேரிய வழியை, சீரிய வழியை, கடமைகள் ஐந்தை காட்டி, கருணை வாழ்வை நாட்டி, ஜாதி மத பேதத்தை ஓட்டி, நிதமாய் நீதத்தை ஊட்ட வந்த அந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிறிஸ்துவுக்கு பின்னால் ஹிஜ்ரி ஐநூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு ரபீஉல் அவ்வல் மாதம் பிறை பன்னிரண்டு இந்த உலகத்துக்கு அவதரித்தார். பிறக்கும் பொழுதே தாயை தந்தையை இழந்தார். பிறந்து ஆறாவது வயதில் தாயை இழந்தார். எட்டாவது வயதில் பாட்டனாரை இழந்தார். இருபத்தி மூன்றாவது வயதில் அமீன் என்பதாக பெயர் பெற்றார். இருபத்தி ஐந்தாவது வயதில் செல்வச்சீமாட்டி.